بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழலாமா புகழக்கூடாதா? இப்போ புகழலாம் என்பவர்கள் ஒரு கட்டத்தினுடைய உச்சத்திற்கு சென்று விட்டார்கள். இந்த உச்சத்திற்கு சென்றவர்களை தடுப்பதற்காக வந்தவர்கள் புகழவே கூடாது என்று ஒட்டுமொத்தமாக தடுத்து நிறுத்திவிட்டார்கள். இப்போது இவை இரண்டுமே குர்ஆன் ஹதீஸினுடைய வெளிச்சத்தில் தவறாகவே தெரிகின்றது. அப்ப குர்ஆன் ஹதீஸினுடைய வெளிச்சத்தில் இருப்பது என்ன? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய இதே ஹதீஸை தான் புகழவே கூடாது என்று சொல்பவர்களும் கூறுவார்கள். லா ததுரூனி அல்லது லா துதுரூனி கமா அத்ரத்தின் நஸாரபுன மரியம இன்னமா அன அப்துன் ஃபகூலு அப்துல்லாஹி வ ரசூலுஹு. மரியமின் மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய சாரார் நஸ்ரானிக்கள் வரம்பு மீறி புகழ்ந்ததை போன்று நீங்கள் என்னை புகழ்ந்து விடாதீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் அல்லாஹ்வினுடைய அடிமையாக அடியாராக இருக்கிறேன். என்னை நீங்கள் கூறுவதாக இருந்தால் அப்துல்லாஹி வ ரசூலுஹு, அப்துல்லாஹ் அல்லாஹினுடைய அடிமை அடியார் என்று கூறுங்கள், அல்லது அல்லாஹினுடைய அவனுடைய தூதர் என்று நீங்கள் கூறுங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்தாவது இலக்கத்தில் நீங்கள் காணலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக சொல்றாங்க, மரியமின் மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய சாரார் வரம்பு மீறி புகழ்ந்ததை போன்று நீங்கள் என்னை புகழ்ந்து விடாதீர்கள். வரம்பு மீறி என்ன புகழ்ந்தாங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வரம்பு மீறி என்ன புகழ்ந்தார்கள்? வரம்பு மீறி புகழ்ந்தது என்பது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே எந்த தன்மை இருக்குமோ அந்த தன்மையில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு சென்று வைத்து விட்டார்கள். கடவுளின் பிள்ளை என்றார்கள், கடவுளின் அவதாரம் என்றார்கள், கடவுளிடம் இருந்து வந்திருக்கக்கூடிய குமாரன் என்றார்கள். சில பேரு வகாலு, அதாவது சாலிசா, குர்ஆன் பேசுகின்றது மூன்று நபர்களை பிதா சுதன் ஆவி, வகாலு லா தகூலு ஸலாசா, மூவரை கடவுள் என்று அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். இப்படி அவர்களுக்குள்ளாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கடவுள் ஸ்தானத்தை கொடுத்து விட்டார்கள். இதுதான் வரம்பு மீறி புகழ்ந்தது. அல்லாஹ் ஒருவனுக்கு கொடுக்க வேண்டிய தகுதியையும் அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரமே கொடுக்க வேண்டிய பண்பை நீங்கள் யாரிடத்தில் எங்கு வைத்து பேசினாலும் அது தவறுதான், அது மிகப்பெரிய பாவம், அது இணை, அதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இல்லை. இந்த இடத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் குறிப்பிடுகின்றார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய சாரார் வரம்பு மீறி புகழ்ந்ததை போன்று நீங்கள் என்னை புகழ்ந்து விடாதீர்கள். என்ன கடவுள் என்றோ நான் கடவுளுடைய அவதாரம் என்றோ தயவு செஞ்சு இந்த மாதிரி சொல்லிடாதீங்கப்பா. என்னை பற்றி நீங்கள் கூறுவதாக இருந்தால் அப்துல்லா வ ரசூலுஹு என்று கூறுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் மிக தெளிவானது. என்னை அல்லாஹோடு நீங்கள் இணைத்து கூறும்போது அப்துல்லா என்றும் ரசூலுல்லா என்றும் சொல்லுங்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னை அல்லாஹோடு இணைத்து கூறக்கூடிய நேரத்தில் ஃபஅஷாரத் இலை, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த தொட்டிலின் பக்கம் சுட்டி காட்டினார்கள். மக்கள் பேசினார்கள், காலு கைஃப நுகல்லிமு மன் கான ஃபில் மஹதி சபியா, தொட்டிலில் இருக்கக்கூடிய குழந்தை எப்படி பேசும் என்று சொல்லும் போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பேசி முடிக்கல, ஈசா அலைஹிஸ்ஸலாம் தொடருங்கிறாங்க. இந்த தொடக்கம் எங்கிருந்து தொடங்குகின்றது? கால இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹுடைய அடிமை. இப்ப அல்லாஹுடைய அடிமை என்று தொடங்கக்கூடிய இந்த சொற்றொடர் பின்னாடி வரக்கூடியதெல்லாம் அவங்கள பத்தி அவங்களே தான் சொல்றாங்க. தான் யார் இந்த சமூகத்திற்கு என்பதை அவங்களே சொல்றாங்க. இன்னி அப்துல்லா ஆத்தானியல் கிதாப், எனக்கு வேதம் வழங்கப்பட்டிருக்கிறது. இது என்ன பெருமையா இல்ல ஷிர்கா? எனக்கு வேதம் வழங்கப்பட்டிருக்கின்றது என்ற பெருமையை, புகழை வேதம் வழங்கப்பட்டிருக்கிறது தான் சொல்லணும். ஆத்தானியல் கிதாப் வஜஅலனி நபியா, என்னை அல்லாஹ் தஆலா நபியாக ஆக்கியிருக்கின்றான். இது பெருமையா அல்லது புகழ்ச்சியா அல்லது இணையா? தன்னை நபியாக அல்லாஹ் தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான் என்பதை நபியை ஆக்கியிருக்கிறான் சொல்றோம். பின்பு அதுக்கு பின்னாடி பேசுறாங்க, வஅவ்சானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மா தும்து ஹய்யா, நான் உயிரோடு இருக்கும் காலம் எல்லாம் தொழுகையை கொண்டும் ஜகாத்தை கொண்டும் நான் இருக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா எனக்கு ஏவி இருக்கின்றான். அதற்கு பின்னாடி சொல்றாங்க, என் பெற்றோர்களிடத்தில் நான் என் என் தாயிடத்தில் என் தாயிடத்தில் நான் நல்ல முறையில் நடந்தாக வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு உபதேசம் செய்திருக்கின்றான். நான் கெட்டவன் இல்லை. அல்லாஹு தாலா என்னை ஜப்பாரன் ஷகியாவாக ஆக்கவில்லை. என்னுடைய உள்மனம் கொடூரமான உள்மனமாக பெற்றோருக்கு, என்னுடைய தாய்க்கு நோவினை செய்யக்கூடிய மனதின் அடிப்படையில் நான் இல்லை. பின்பு அல்லாஹினுடைய சாந்தி என்பது நான் பிறக்கும் போதும், நான் வாழும் போதும், நான் மௌத்தாகும் போதும் என் மீது இருந்து கொண்டே இருக்கும் என்று தனக்கான சாந்தியை தானே சொல்றாங்க. இது புகழ்ச்சியா அல்லது பெருமையா அல்லது இணையா? எதை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்றானோ அந்த தன்மையை வைத்து பேசுவது என்பது அது இணையோ புகழ்ச்சியோ அப்படி இல்லை. அல்லாஹு தாலா எந்த விஷயத்தை கொடுத்து வைத்திருக்கிறானோ அது இருக்கின்றது என்று பேசுவதுதான் சரியானது. இப்ப இந்த ஹதீஸ் அப்துல்லா மட்டும்தான் சொல்லணும், ரசூலுல்லா மட்டும்தான் சொல்லணும் அப்படின்னா, அப்ப குர்ஆன்ல அல்லாஹு தாலா ரஹ்மத்துல் லில் ஆலமீன் ஏன் சொல்றான்? இன்னக லஅலா குலுகின் அதீம்னு சொல்லி ஏன் சொல்றான்? லக்கது மன்னல்லாஹு அலல் முஃமினீன், நபி அவர்களை அனுப்பி முஃமின்களின் மீது நான் உங்களுக்கு உபகாரம் செய்திருக்கிறேன் என்று ஏன் சொல்றான்? ரஊஃப் ரஹீம் என்று அல்லாஹ் தஆலா ஏன் சொல்றான் நபி அவர்களை? ஹரீசுன் அலல் முஃமினீன், முஃமின்களின் மீது பேராசை கொண்டவராக இருக்கிறார் என்று ஏன் சொல்றான் அல்லாஹ் தஆலா? அப்ப அந்த வார்த்தையெல்லாம் எதை குறிக்குது? எந்த தன்மை அவரிடத்தில் இருக்கிறதோ அதை சொல்வது பெருமையோ அல்லது அதை சொல்வது இணையோ நிச்சயமாக இல்லை. மாற்றமாக அல்லாஹோடு இணைக்கக்கூடிய நேரத்தில் அவர் அப்துல்லா தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அல்லாஹோடு இணைக்கும் நேரத்தில் அவர் ரசூலுல்லாஹ் தான். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அதில் மாற்று கருத்து இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஒரு தெளிவை நான் சொல்கின்றேன் பாருங்கள். இதை நான் பலமுறை சொல்லி இருக்கிறேன். இப்ப இந்த தலைப்பின் கீழாக அதை இணைச்சு பாருங்க. அல்லாஹு தாலா இந்த உலகத்துல எல்லோருக்குமே கொடுத்திருக்கக்கூடிய கிரேடுகளிலேயே உச்சகட்டமான கிரேடு என்பது அல்லாஹ் தன்னை நான் யாருக்கும் அடிமை இல்லை, நான் எஜமானன் என்று சொல்வது அல்லாஹினுடைய புகழ்ச்சி, அல்லாஹினுடைய பெருமை. ஒரு அடிமை நான் அல்லாஹினுடைய அடிமைதான் என்று சொல்வதுதான் அல்லாஹ் அடியார்களுடைய புகழ்ச்சி, அதுதான் சரியானது. அதைத்தான் அல்லாஹு தாலா எல்லா இடங்களிலும் சொல்லி காட்டுறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹதீர் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட அனுப்பும் போது அவர் நம்முடைய அடியார் என்று பேசுகின்றான். அவருடைய பேர் கூட இல்ல குர்ஆன்ல, அவர் நம்முடைய அடியார். ஆனா அவருக்கு கொடுக்கப்பட்ட தன்மையை பேசுறான். ரஹ்மத்தா, ரஹ்மத்தை நாம் கொடுத்திருந்தோம், நம் புறத்தில் இருந்த ரஹ்மத் வழங்கப்பட்ட அடியார் அவர். அதே போன்று அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூறக்கூடிய நேரத்தில் நம்முடைய அடியார் அப்து என்று கூறுகின்றார். ஆனால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய தன்மையை பற்றி அல்லாஹு தஆலா புகழ்ச்சியோடு பெருமையோடு பேசுகின்றான். நம்முடைய அடியாரை நாம் பொறுமைசாலியாக நாம் பெற்றுக்கொண்டோம், அவர் காத்திருந்த பொறுமையை நாம் பொறுமையாக பொறுத்து கொண்டோம், அங்கீகரித்தோம் என்று அல்லாஹு தஆலா பேசுகின்றான். அல்லாஹ் பல இடங்களில் அடியார் அடியார் என்று பேசக்கூடிய இந்த புகழ்ச்சி என்பது மிக தெளிவானது. மிஅராஜை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பேசும்போது அல்லாஹ் அப்து என்ற வார்த்தையை கொண்டுதான் பேசுகின்றான். சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. இங்க ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் தஆலா உன்னிப்பா கொண்டுட்டு வரான். அவர் என்னுடைய அடியார், அதனாலதான் நான் அவரை கொண்டுட்டு போனேன். அவர் எனக்கு கட்டுப்பட்ட அடியார், நான் எப்படி வாழ சொல்லியிருக்கின்றேனோ அந்த அடிப்படையில் வாழ்கிறார். அவருக்கான மிகப்பெரிய மிஅராஜ், யாருக்கும் கொடுக்காத ஒரு அந்தஸ்தை நான் அவருக்கு கொடுத்தேன். அதே நேரத்தில் அப்படியே அதனுடைய ரிவைஸ், இவ்வளோ பெரிய அந்தஸ்தை அடைந்து விட்டதினால் அவர் கடவுளுடைய அந்தஸ்தை அடையவில்லை, அவர் அபுதுதான்.
அல்லாஹு தாலா இப்படியும் அதை புரிய வைக்கிறான், இப்படியும் இப்படி புரிய வைக்கிறான். இப்ப நாம இந்த இடத்தில் மிக தெளிவாக அதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இதனுடைய விஷயம். இந்த ஹதீஸை உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே அப்துல்லா ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு தன்மைகளும் நாம ஆழமா விளங்கணும். நபி அவர்கள் நமக்கு டாபிக்க கொடுக்கறாங்க, தலைப்பை கொடுக்கறாங்க. இப்ப அப்துல்லா மட்டும் சொல்லுங்க, ரசூலுல்லா மட்டும் சொல்லுங்க என்பதல்ல. இந்த ஹதீஸை சஹாபாக்கள் இப்படி விளங்கி இருந்தால், நான் ஒரு நாள் இரவு சந்திரனை பார்த்தேன், நபி அவர்களை பார்த்தேன், சந்திரனை விட பௌர்ணமியை விட நபி அவர்களுடைய முகம் அழகாக இருந்தது என்று சொல்லியிருக்க மாட்டார்கள். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கன்னத்தில் கையை வைத்தேன், அதைவிட குளுமையானதை நான் கண்டேன் என்று சொல்லியிருக்க மாட்டார்கள். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தை பிடித்தேன், அது பட்டு துணியை விட மென்மையாக இருந்தது என்று சொல்லியிருக்க மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து செல்லக்கூடிய நேரத்தில் உம்மு மஅபத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டில் ஆட்டினுடைய பாலை கறந்து குடிக்கிறார்கள். தன்னுடைய கணவர் வந்ததற்கு பின்னால் ஒட்டுமொத்தமாக ஒரு பேராகிராஃப் அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உம்மு மஅபத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் புகழ் பாடுகிறார்கள். நபி அவர்களுடைய கண்கள் இப்படி இருந்தது, நபி அவர்களுடைய கைகள் இப்படி இருந்தது, நபி அவர்கள் தூரத்தில் இருந்து பார்ப்பதற்கு இப்படி இருந்தார், நபி அவர்கள் அருகே சென்று பார்த்தால் இப்படி இருந்தார், அவருடைய மொழி இப்படி இருந்தது, அவருடைய பேச்சு இப்படி இருந்தது, அவருடைய எப்படி எப்படி வர்ணனை. இப்ப வர்ணனை என்பது தவறல்ல, வர்ணனை என்பது அங்க போய் சேர்க்கக்கூடாது. அல்லாஹ் எந்த தன்மையை நபி அவர்களுக்கு கொடுக்கவில்லையோ, நபி அவர்களுக்கு மாத்திரமல்ல யாருக்கும் எந்த தன்மையை அல்லாஹு தஆலா கொடுக்கலையோ அந்த தன்மையை வைத்து பேசக்கூடாது. இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய இரண்டு அம்சங்களில் புரிந்து கொண்டால் நாம் விளங்கிக் கொள்ளலாம். ஒன்று ஹல்க், மற்றொன்று வஸ்ஃப். இதை தெளிவா புரிஞ்சுக்கணும். ஹல்க் என்பது படைப்பு, வஸ்ஃப் என்பது அந்த படைப்பிடத்திலே இருக்கக்கூடிய தன்மை. இப்போ அல்லாஹு தஆலா நம்மை படைத்திருக்கிறான், நாம் மஹ்லூக். அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் ஹாலிக், அவனை தவிர உலகத்தில் எல்லாமே மஹ்லூக். இந்த மஹ்லூக்கை நாம் புகழ்வதோ வர்ணிப்பதோ எந்த வகையிலும் ஷிர்க் அல்ல. ஒரு படைப்பை பார்த்து நாம் புகழ்கின்றோம். இந்த மரம் எவ்வளவு உயரமா இருக்குல்ல, இந்த பூ எவ்வளவு அழகா இருக்குல்ல, இந்த பூல வாசனை எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல. படைப்பு அது எப்படி படைக்கப்பட்டிருக்கின்றது என்று பார்த்தவுடன் நம் கண்களை கவருவதை நாம் சொல்கின்றோம். இது ஷிர்க் அல்ல. மாற்றமாக இதுவும் நீங்கள் அல்லாஹ்வை புகழ்வதனுடைய ஒரு வடிகால். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நீங்கள் ஒரு மரத்தை புகழ்ந்தாலோ, நீங்கள் ஒரு ஒரு பூவை புகழ்ந்தாலோ, இந்த புகழ்ச்சி எல்லாம் இதை யார் உருவாக்கி செய்து கொண்டிருக்கின்றானோ, எவன் படைத்தானோ அது டைரக்டாக அவனுக்கானதுதான். இப்போ ஹல்கை, படைப்பை, படைக்கப்பட்ட பொருளை நீங்கள் புகழ்வதென்பது எந்த விதமான மாற்றத்தையும் கொடுக்காது.
அதே போன்று இரண்டாவது வஸ்ஃப், படைக்கப்பட்ட பொருளிலோ அல்லது படைக்கப்பட்ட மனிதரிடத்திலோ அல்லது படைக்கப்பட்ட வானவர்களிடத்திலோ அல்லது படைக்கப்பட்ட ஜின்களிடத்திலோ எல்லாமே மஹ்லூக் தான். படைக்கப்பட்ட விதங்கள் வெவ்வேறானது, படைக்கப்பட்டவர்களில் இருக்கக்கூடிய வஸ்ஃப் தன்மைகள் வெவ்வேறானது. இப்ப இந்த தன்மையை நீங்கள் தாராளமாக புகழலாம். அந்த தன்மை அந்த நபரிடத்தில் அந்த பொருளிலே இருக்க வேண்டும். இல்லாததை புகழ்வதைத்தான் குர்ஆன் எதிர்க்கிறது, இல்லாததை புகழ்வதை தவிர்க்கிறது. அதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. இல்லாததை நீங்கள் சொல்லக்கூடாது. அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் என்ன இருக்கின்றதோ அதை கொண்டு புகழாகாரம் சூட்டுகின்றான். ஜூமிர்ரா ஜூமிர்ரா அல்லாஹு தஆலா அல்லாஹ்வே படைத்து அல்லாஹ்வே புகழ்கின்றான். இது அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய பெருந்தன்மை. ஜூமிர்ரா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகானவர்கள் என்று அல்லாஹ் பேசுகின்றான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜூமிர்ரா என்றால் நுண்ணறிவாளர் என்று பேசுகின்றான். அல்லாஹ்வை விட நுண்ணறிவாளன் வேறு யாரும் இல்லை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நுண்ணறிவு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வழங்கப்பட்டது. அல்லாஹ்வை விட அழகானவன் யாரும் இல்லை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அழகு என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. என்றாலும் அல்லாஹு தஆலா ஏன் இப்படி பேசுகின்றான்? யாரிடத்தில் எந்த தன்மை இருக்கின்றதோ அந்த தன்மையை கொண்டு அவரை புகழ்ந்து சந்தோஷப்படுத்துவது என்பது அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான வழிமுறை. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் செய்திருக்கிறார்கள். மலையின் மீது ஏறக்கூடிய நேரத்தில் இரண்டு சுஹதாக்களும் ஒரு சித்தீக்கும் இருக்கிறார் என்று அவர்களுடைய பெயரை சொல்லாமல் அவர்களுக்கு எந்த கிரேடிங் இஸ்லாத்தில் இருக்கிறதோ அந்த கிரேடை கொண்டு ஏன் நபி அவர்கள் புகழாதாரம் சூட்டுகிறார்கள்? எந்த தன்மை யாரிடத்தில் இருக்கிறதோ அந்த தன்மையை கொண்டு அவரிடத்தை புகழ்ந்து அவருக்கு சந்தோஷப்படுத்தி அவரை பாராட்டி பேசுவது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு அழகான சுன்னா. சில சஹாபாக்களுடைய வீரத்தை பாராட்டி இருக்கிறார்கள், சில சஹாபாக்களுடைய தக்வாவை பாராட்டி இருக்கிறார்கள், சில சஹாபாக்களுடைய ஈமானை பாராட்டி இருக்கிறார்கள், சில சஹாபாக்களுடைய கிராத்தை பாராட்டி இருக்கிறார்கள், சில சஹாபாக்களுடைய எழுத்தையும் இல்மையும் அவரவர்களுடைய தகுதிக்கு ஏற்ப எந்தெந்த சஹாபாக்களிடத்தில் எந்த தன்மை இருந்ததோ அந்த தன்மையை பாராட்டி புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியிருப்பதை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த இரண்டு தன்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹல் வஸ்ஃப், படைக்கப்பட்ட விஷயத்தில் நீங்கள் புகழ்வது, நாம் படைக்கப்பட்டவன் இருக்கக்கூடிய அந்த படைப்பை நீங்கள் புகழ்வது அது படைப்பாளனையே போய் சேரும். இரண்டாவது வஸ்ஃப், எந்த தன்மை அந்த படைக்கப்பட்ட பொருளில் மனிதனில் இருக்கிறதோ ஒருவரில் இருக்கிறதோ அதை புகழ்வதை கொண்டு எந்த விதமான தவறும் இல்லை. அந்த வஸ், அந்த புகழ்ச்சி அவர், அந்த தன்மை அவரிடத்தில் இருக்க வேண்டும். இல்லாததை புகழக்கூடாது.
இதுல கவனமா இருக்கணும். அந்த மனிதரிடத்தில் எந்த பண்பு இல்லையோ, எந்த வஸ்து இல்லையோ அதை கொண்டு புகழக்கூடாது. இதில் கவனமா இருக்கணும். இப்போ இந்த இரண்டை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு டாபிக்கா கொடுக்கறாங்க. என்ன டாபிக்? அப்துல்லான்னு சொல்றாங்க. இது ஹல்க். நான் மனிதனாக படைக்கப்பட்டேன் என்று சொல்வதை காட்டிலும் நான் அல்லாஹுடைய அடிமையாக படைக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்வதுதான் ஒரு அடியாருடைய அழகு. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்க சரியா செய்றாங்க. இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உலகத்தில் ஏகப்பட்ட பண்புகள் இருக்கின்றது, சிறந்த பண்பு. இந்த எல்லா பண்புகளை விடவும் ப்ரொஃபஷன் என்ற ஒரு பண்பு இருந்தது, அது ரசூலுல்லாஹ் என்ற பண்பு. அந்த பண்பை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸ்ல வச்சு படைக்கப்பட்ட விஷயத்தில் நான் அப்துல்லா, ப்ரொஃபஷனாக என்னுடைய பண்புகளில் நான் ரசூலுல்லாஹ், இது என்னுடைய தலைப்பு. இந்த தலைப்பின் கீழாக நீங்கள் என்ன வேணா சொல்லுங்க, ஆனா இந்த தலைப்புக்கு மேல போய் சொல்லிடாதீங்க, அது அல்லாஹோடு இணைத்து நீங்கள் சொல்லிவிடாதீர்கள் என்பதைத்தான் இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிக தெளிவாக புரிய வைக்கிறார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, புகழ்கிறோம் என்ற பேரில் எக்ஸ்ட்ரீமுடைய அளவில் அப்துல்லா ரசூலுல்லாவுக்கு மேலாக சென்றதும் தவறானது. புகழக்கூடாது என்ற பெயரில் அப்துல்லா ரசூலுல்லா என்பதற்கு கீழாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழாமலேயே விட்டுவிட்டதும் தவறானது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை குர்ஆன் சுன்னாவினுடைய அடிப்படையில் எந்த புகழாதாரம் இருக்கின்றதோ, எந்த தன்மை இருக்கின்றதோ அதை பேசுவதில், அதை புகழ்வதில், நபி அவர்களை கண்ணியப்படுத்துவதில் எந்த விதமான தவறும் இல்லை என்பதை நாம் நிதானமாக இந்த இடத்தில் பொது சிந்தனையோடு விளங்கிக் கொண்டால் எந்த பிரச்சனையும் இந்த இடத்தில் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியம், அவர்களுடைய புகழாதாரம் நாம் உயர்த்த வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. மாற்றமாக வரஃபஅனா லக திக்ரக், அல்லாஹ்வே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை கியாமத்து நாள் வரை உயர்த்தி வைத்திருக்கின்றான். கியாமத்திற்கு பின்பும் உயர்த்துவான். சொர்க்கத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை அல்லாஹு தஆலா அந்தஸ்தை உயர்த்தித்தான் வைத்திருக்கின்றான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவுக்கு அதிகமாக நாம் ஸலவாத்தை சொல்லுவோம், அளவுக்கு அதிகமாக ஸலவாத்தை சொல்வோம். இந்த ஸலவாத்தின் மூலம் நாளை மறுமை நாளையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய நல்லடியார்களுடைய பட்டியலில் அல்லாஹு தஆலா நம்மை சேர்த்தருள் புரிவானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.